Thaiveedu, January 2026. புதிய கல்விச் சீர்திருத்தமும் இலங்கையின் எதிர்காலமும். எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. இலவச கல்வியையும் மருத்துவ சேவைகளையும் வழங்கி வரும் நாடுகளில் இலங்கைக்கு முக்கியமான இடமுண்டு. பாலர் பருவம் முதல் பல்கலைக்கழகம் வரை இலவச கல்வியை வழங்குவது இலங்கையின் சிறப்பம்சங்களில் ஒன்று. கட்டாய கல்வி நடைமுறையில் உள்ள தெற்காசிய நாடுகளில் இலங்கையும் ஒன்று. அந்த வகையில் 2026ஆம் ஆண்டு முதல் அமுல்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தத்தை பொறுத்தளவில் டிரான்ஸ்ஃபார்ம் எஜுகேஷன் டிரான்ஸ்ஃபார்ம் ஸ்ரீலங்கா கல்வி முறைமையில் வேரியல் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதன் மூலமாக ஒட்டுமொத்த இலங்கையையும் மாற்றுவதற்காக இத்திட்டம் வரையப்பட்டிருக்கின்றது. மேற்படி திட்டம் 2024ஆம் ஆண்டளவில் நடைமுறைப்படுத்துவதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் எதிர்பாராத வகையில் பரவலடைந்த கோவிட்-19 பெருந்தொற்று, இலங்கையில் ஏற்பட்ட அரசியல் கொந்தளிப்பு போன்ற காரணங்கள் இக்கலை திட்ட அமுலாக்கத்தை தள்ளிப்போட வைத்துள்ளது. உண்மையில் ஒரு நாட்டை தலைகீழாக கவிழ்க்கக்கூடிய கட்டமைப்பினை கல்வி கொண்டுள்ளது. இதற்கான களமாக பாடசாலைகள் விளங்குகின்றன. பாடசாலையில் வழங்கப்படுகின்ற கல்வி எத்தகையது என்பதனை கொண்டே நாட்டின் வளர்ச்சி தீர்மானிக்கப்படக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக இலங்கை போன்ற இலவசமாக வழங்கப்படுகின்ற கட்டாய கல்வி முறைமை உள்ள நாட்டிலே கல்வி முறைமைகளை, கல்வி திட்டங்களை மாற்றுவதனூடாக மாணவர்களது அறிவு, திறன், சிந்தனை, எதிர்காலம் பற்றிய பார்வை போன்றவற்றிலே பரந்து விரிந்த நீண்ட விளைவை தரக்கூடிய மாற்றங்களை உருவாக்கலாம் என்பதே மறுக்க முடியாத உண்மை. அது மட்டுமல்லாமல் எளிய துறை சார்ந்த நிபுணர்களால் உருவாக்க முடியாத மாற்றத்தை ஆசிரியர்களால் மிகச்சிறந்த வகுப்பறை முகாமைத்துவத்திற்கூடாக ஏற்படுத்திவிட முடியும் என்பது உளவியல் சார்ந்த தத்துவார்த்த உண்மை. உண்மையில் நவீன கல்வி குறித்தான பார்வைகளை பொறுத்தளவில் அது அறிவை திணிக்கின்ற, தகவல்களை மனனம் செய்கின்ற நிலையில் இருந்து விடுபட்டு மனித வாழ்வை ஒழுங்கமைத்து வெற்றிகரமான எதிர்காலம் ஒன்றை கட்டமைப்பதற்கான பணியையே செய்து வருகின்றது. ஒருவரிடம் நிரம்பி வழிகின்ற அறிவை வெறுமனே இன்னொருவருக்கு நகர்த்தி விடுகின்ற, கையளித்து விடுகின்ற பாரம்பரிய கல்வி முறைமைகள் நவீன கல்வி உலகிற்கு பொருத்தமானதாக இல்லை. அதனை புதிய தலைமுறையினர் ஏற்றுக்கொள்ளவோ ஜீரணித்துக் கொள்ளவோ தயாராகவும் இல்லை. புதிய தலைமுறையின் இயல்புகள், தேவைகள், ஆர்வங்கள் போன்றவற்றை கருத்தில் கொண்டு இந்த ஸ்மார்ட் கண்டென்ட் பேஸ்ட் ரிஃபார்ம் அமைந்திருப்பது சிறப்பானதாகும். கல்வி என்பது வாழ்க்கைக்கு தயாராகின்ற அறிவுபூர்வமான திறன் சார்ந்ததொரு விருத்தி நிலை. அது உடல், அறிவு, ஆன்ம, சிந்தனை, மனவெழுச்சி, சமூக திறன்கள், தலைமைத்துவ ஆற்றல்கள் உட்பட அனைத்து துறை சார்ந்தும் பரிபூரண விருத்தியை உருவாக்க முற்படுவதோடு வாழ்வை எதிர்கொள்வதற்கான தயார் நிலையை வழங்கக்கூடிய ஒன்றாகவும் காணப்படுகிறது. மனித வாழ்வை சீரமைக்க தேவைப்படுவதெல்லாம் உடன்பாடான சிந்தனைகள் தான். ஒருவனுக்கு தேவையான ஊக்க சக்தியாக கல்வி வழங்கப்படும் சந்தர்ப்பத்தில் அவனுடைய எதிர்காலம் ஒளிமயமானதாக இருக்கும். கல்வி என்பது ஒருவன் சமூகத்தில் உடன்பட்டு வாழக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் வழங்குவது. அத்தகைய கல்வி பரீட்சை என்ற அச்சமூட்டும் கலை திட்டத்தினூடாக கற்போனுக்கு வாழ்நாள் பயத்தை ஏற்படுத்துகின்றது. இத்தகைய கலை திட்டத்தை இன்றைய மாணவ பரம்பரையினர் ஒருபோதும் விரும்புவதில்லை. தத்தமது ஆசை, ஆபிலாசைகள், எதிர்பார்ப்புகள், எத்தனிப்புகள், துறை சார்ந்த உள்ளார்ந்த விருப்புகளுக்கு ஏற்றாற்போன்ற கலை திட்டத்தை, பாட நெறிகளை, பயிற்சிகளைத்தான் அவர்கள் பெற்றுக்கொள்ள ஆவலோடு காத்திருக்கின்றனர் என்பதனை இந்த புதிய கலை திட்டத்தின் மூலம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அந்த வகையில் தான் கனிஷ்ட இடைநிலை வகுப்புக்கான தரம் 6 முதல் மொடியூல் வடிவிலான கற்றல் முறைமைக்கு பரிணாமம் பெறுவதாக இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் அமைகின்றது. Module based learning approach 4.0 education எனப்படும் உலகளாவிய கல்விசார் அணுகுமுறை தத்துவத்துக்கு மிக நெருக்கமான முறையில் தான் இந்த கலை திட்ட மறுசீரமைப்பு தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. 21ஆம் நூற்றாண்டு வேண்டி நிற்கின்ற டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட தலைமுறைக்கு உகந்தாற்போல் அவர்களிடம் சமகால உலகின் சவால்களை எதிர்கொள்ள, கடந்து செல்ல, சாதிக்க தேவைப்படுகின்ற சகல உடல், உள, சிந்தனை, மனவளர்ச்சி சார் திறன்களையும் வெளிக்கொணர்வதோடு அவர்களுக்குள் புதைந்து கிடக்கும் ஆற்றல்கள், திறன்கள் போன்றவற்றையும் சமகால சவால்களை எதிர்கொள்வதற்கு பயன்படுத்துவதற்குரிய களத்தை உருவாக்கி கொடுப்பதும் இப்புதிய கலை திட்ட மாற்றத்தின் பிரதான நோக்கமாகும். பரீட்சை மையப்பட்ட மனக்கட்டமைப்பிலிருந்து எக்ஸாம் பேஸ்ட் மைண்ட் செட் முழுமையாக விடுபட்டு ஸ்மார்ட் கண்டென்ட் அடிப்படையிலான மொடியூல் வடிவங்கள், உள்ளடக்கங்கள், மதிப்பீட்டு கணிப்பீட்டு இவாலுவேஷன் அண்ட் அசஸ்மெண்ட் முறைகள், புள்ளி வழங்கல் முறைகள் போன்றவை உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. தவிரவும் இவற்றை முன்வைப்பதற்காக அவர்களுக்கு உகந்தாற்போல் கற்றல், கற்பித்தல் வளங்களை, முறைமைகளை கையாள்கின்ற திறன்களும் விருத்தி செய்யப்பட வேண்டும் என்ற நிலை காணப்படுகிறது.
குறிப்பாக கலைத்திட்ட மறுசீரமைப்பின் மூலம் ஆசிரிய மாணவர் இடைவெளிகள் நிச்சயம் சீர் செய்யப்படும். இணைய வழியிலும் இணைய வெளியிலும் மாணவர்களை கையாளக்கூடிய ஆற்றல் திறன் மிக்க டிஜிட்டல் ஸ்மார்ட் ஆசிரியர்களால் மட்டுமே இந்த ஆல்பா ஜெனரேஷனை கையாள முடியும் என்பதற்கு புதிய கலைத்திட்ட மறுசீரமைப்பு நிச்சயம் வழியமைக்கும். மாணவர்களது உள்ளார்ந்த திறன்களுக்கு ஏற்ற கள நிலைமைகளை கருத்தில் கொண்டு அந்தந்த துறைகளில் தமது கற்றலை தொடரவும் சாதனைகளை நிலைநாட்டவும் திறன்களுக்கு ஏற்றாற்போல் துறைகளை தெரிவு செய்து அதிலே காலூன்றவும் புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொள்ளவும் இக்கலை திட்டம் வழியமைக்கும். மாத்திரமல்ல, தத்தமது திறன்களுக்கு ஏற்ற தொழிற்றுறைகளை தேர்வு செய்து கொண்டு அதனை நோக்கி ஆர்வத்தோடு நகருவதற்கும் இந்த கலை திட்டம் உதவி செய்யும். அவ்வாறு இலங்கை பிரஜை என்ற நிலையில் சிந்திப்பதை கடந்து நான் ஒரு சர்வதேச டிஜிட்டல் ஸ்மார்ட் பிரஜை, டிஜிட்டல் ஸ்மார்ட் சிட்டிசன் என்ற பரந்துபட்ட அகன்ற பார்வையை ஒவ்வொரு மாணவருக்குள்ளும் உருவாக்கும். இது ஆரம்பத்திலேயே மாணவர்களது சிந்தனையை விசாலிக்கின்ற, கூட்டாக சிந்திப்பதற்கு தூண்டுகின்ற, தத்துவார்த்த ரீதியாக விடயங்களை அலசி ஆராய்ந்து தீர்வு காண தூண்டுவதாக அமைகிறது. மட்டுமன்றி சர்வதேச பிரஜை ஒருவர் பெற்றிருக்க வேண்டிய இன்டர்நேஷனல் எத்திக்ஸ் அண்ட் எத்திக்வெட் போன்றவைகளை பாடசாலைகளிலிருந்தே கற்றுக்கொள்ளவும், குழுவாக வேலை செய்யவும், அடுத்தவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய, இணைந்து பணியாற்றக்கூடிய, விட்டு கொடுக்கக்கூடிய, தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படக்கூடிய பண்புகளையும் விருத்தி செய்யும். மொத்தத்தில் இப்புதிய கலை திட்டம் நிச்சயம் இலங்கை பிரஜைகளின் மனக்கட்டமைப்பில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு சர்வதேச தரம் வாய்ந்த சாதனைகளை நிலைநாட்டுவதற்கும் இலங்கையை சர்வதேச தரம் கொண்ட கல்வி புல பின்னணி உள்ள நாடாக உயர்த்துவதற்கும் துணை நிற்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. நன்றி.